அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்க நிறைய பேர் பார்த்து அமல் செய்வாங்க. அதுக்கு நீங்கள் காரணமாக அமையலாம். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். நீங்கள் நல்லா இருந்தாலும் சரி, மன கஷ்டத்தில் இருந்தும் நீங்கள் அல்ஹம்துலில்லான்னு சொல்லும்போது அல்லாஹால உங்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்போடும் பரக்கத்தோடும் இன்ஷால்லா நிம்மதியோடும் அல்லாஹால ஆக்கி அருள்வான் இன்ஷால்லா. கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். துவாவுக்காக வேண்டுங்க. நான் எப்படி அல்லாஹ்விடத்தில் எனக்காக கண்ணீரோடு துவா செய்யணும், அதே போல் தான் கமெண்ட்டில் நீங்கள் யார் யாரெல்லாம் துவா செய்ய சொல்கிறீங்களோ இன்ஷால்லா உங்கள் அனைவருக்காகவும் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். அதனால் இன்ஷால்லா கவலைப்படாதீங்க. அதே போல் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற ஒரு சின்ன சூறா தான். இந்த ஒரு சின்ன சூறாவை நம்ம ஓதி நம்ம துவா செய்யும்போது அல்லாஹுடைய அன்பும் அருளும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இது பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை பார்க்க முடியும். அவங்க நல்ல முறையில் வாழுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கையில் ஒன்றுமே இல்லைன்னு கவலைப்படக்கூடியவங்க இன்ஷால்லா இதை ஊதும்போது அல்லாஹ் சுபஹானு தஆலா நமக்கு ரிசுக்கு அல்லாஹ் பணத்தை கொண்டு அதிகரிப்பான். இன்னும் சொல்லப்போனால் நம்ம எந்த தேவைக்காக அல்லாஹ்விடத்தில் ஓதி கேட்கிறோமோ அல்லாஹ் அந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்குறான். இன்னும் சொல்லப்போனால் ஈமானோடும் உறுதியோடும் மன நம்பிக்கையோடும் இதை நீங்கள் ஓதி நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி கொடுக்குறான். பிள்ளைகளின் உயர்ந்த நிலையை அல்லாஹால அடைய செய்கிறான். இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹால நம்முடைய குடும்பத்தில் மன நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்குறான். ஒரு மனிதனுக்கு அவசியமானது அந்த நிம்மதி சந்தோஷம்தான். அல்லாஹால அந்த நிம்மதி சந்தோஷத்தை இந்த சூறாவின் மூலமாக நம்ம கொடுக்குறான். நம்முடைய வாழ்க்கையில் எல்லோருக்குமே அதிகமான கவலை இருக்கும். நிறைய பேர் கஷ்டங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். கணவரன் மூலமாக, இன்னும் பக்கத்து வீட்டார் மூலமாக, இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய குடும்பத்திலே கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருப்போம் அவர்களால். நாளைக்கு எனக்கு ரப்பு எனக்கு சந்தோஷத்தை வழங்குவான்னு சொல்லிட்டு உறுதியோடும் ஈமானோடும் நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில நபர்களுக்கு கவலை வந்த உடனே என்ன செய்வாங்க தெரியுமா? அடுத்தவங்க இடத்துல போய் சொல்லுவாங்க, அழுவாங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு கவலை வந்துச்சு, அதுவும் இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு. ஆனால் அல்லாஹ்விடத்துல நம்ம உதவி கேட்க மாட்டோம். ஏன் அப்படின்னா அல்லாஹ்விடத்துல நம்ம கூறவும் மாட்டோம். அதை மறந்துட்டு மற்றவங்களிடத்துல கூறி நம்ம அந்த பிரச்சனை தீருமா? கண்டிப்பாக தீராது. நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம அல்லாஹுவை தவிர, நம்ம அல்லாஹ் தான் தீர்த்து வைக்கக்கூடியவன். ஆனால் தீர்த்து வைக்கக்கூடாத மற்ற எல்லா நபர்கிட்டும் நம்ம போய் சொல்லுவோம், இப்படி ஆயிடுச்சு, இவங்களால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள்ட்ட போய் நம்ம சொல்லுவோமே தவிர அல்லாஹ்விடத்தில் நம்ம கூறவே மாட்டோம். மற்றவரிடத்துல போய் நம்ம சொல்லி நமக்கு அந்த பிரச்சனை தீருமா? கண்டிப்பாக கிடையாது. ரப்பிடம் கூறினால் மட்டும்தான் நம்முடைய பிரச்சனை தீரும், நம்ம ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும். ஆனால் நிறைய பேர் பண்ணக்கூடிய விஷயம் அந்த பக்கத்து வீட்டில் போய் பேசுகிறது, நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லிட்டு. ஆனால் அல்லாஹ்விடத்தில் கண்ணீரோடு நம்முடைய தேவையை நம்முடைய பிரச்சனையை சொல்லி நம்ம கண்ணீரோடு கேட்கும்போது நிச்சயம் அதற்கான தீர்வை தரக்கூடியவன் உண்மையாகவே ரப்பு மட்டும்தான். நம்ம ஆறுதலாக வந்து மற்றவங்கள்ட்ட சொல்லலாம். ஆனால் அவங்க எப்படி சொல்லணும் அப்படின்னா, அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க, இதை ஓதுங்க, இன்ஷால்லா அல்லாஹ் நிச்சயம் பலனை கொடுப்பான். எவ்வளோ கஷ்டத்தில் நம்ம எல்லோருமே இருக்கிறோம், அல்லாஹத்தாலா அதுக்கான வழியை கண்டிப்பாக கொடுப்பான்னு சொல்லிட்டு மற்றவங்கள்ட்ட அல்லாஹ்வை பற்றி நம்ம புகழ்ந்து ஆறுதலாக பேசலுமே தவிர, ஆனால் மற்றவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு சில பேர் புறம் பேசி அந்த பிரச்சனையை வந்து ஊதி பெருசாக்குவாங்க. அவங்க செய்கிறாங்களா, உனக்கு பிரச்சனை இப்படி கொடுக்குறாங்களா, நீ இப்படி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விடுறவங்களும் இருக்காங்க. அதனால இன்ஷால்லா மற்றவங்கள்ட்ட கூறுறதை விட அல்லாஹ்விடத்தில் அதிகம் கூறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சூறாவின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹால கஷ்டத்தை கொடுப்பான், ஆனால் பின்னாடி அதற்கான லேசையும் அல்லாஹால கொடுத்து தான் இருக்கான், அதற்கான தீர்வையும் அல்லாஹால குர்ஆனின் மூலமாக கொடுத்து தான் இருக்கான். அதனால் இன்ஷால்லா கண்டிப்பாக இந்த சூறாவின் மூலம் அல்லாஹ்வை அழைத்து அழைத்து கேளுங்க. நீங்கள் என்ன நினைப்பில் நீங்கள் ஓதுறீங்களோ, நீங்கள் என்ன நினச்சிட்டு ஓதுறீங்களோ, அல்லாஹால உங்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அல்லாஹால கொடுப்பான். நமக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஓரமாக போய் உட்காரக்கூடாது. அல்லாஹால என்ன எதிர்பார்க்குறான் தெரியுமா? அப்பயாவது நீ என்ன நினைப்பீலே அப்படின்றதுக்காண்டியும் அல்லாஹால கொடுப்பான். நம்முடைய பாவங்கள் மன்னிப்பதற்காக வேண்டியும் அல்லாஹால ஏதாச்சும் ஒரு மூலியமாக நமக்கு சோதனை கொடுக்கலாம். ஆனால் நம்ம நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், அல்லாஹால சோதனை கொடுக்குறானா, கஷ்டத்தை கொடுக்குறானா, பின்னாடி எனக்கு நல்லதான் ஹைரானதை சிறந்ததை அல்லாஹால வைத்திருப்பான்ற நம்பிக்கையோடு அதற்கான தீர்வையும் அல்லாஹால கொடுத்துருக்கான்ற நம்பிக்கையோடு இன்ஷால்லா இருங்க. அதுக்காகத்தான் இவ்வளோ விளக்கமாக சொல்லியிருக்கேன். எவ்வளவு சோதனை கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் சோர்ந்து உட்காடாதுங்க. உட்காந்து அல்லாஹ்விடத்தில் திக்ரு செய்யுங்க. நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டியும் நம்மளை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டியும் அல்லாஹால சோதிப்பான். திக்ரு செய்யுங்க, தொழுவுங்க. அப்பயாவது என்ன நீ புகழ்றியா, அப்பயாவது எனக்காக தொழுகிறியான்றதையும் அல்லாஹால பார்த்து கொண்டிருப்பான். இன்னும் பொறுமையாக அந்த நிலையில் இருக்கோமா அப்படின்றதையும் அல்லாஹால நமக்கு ஒரு எக்ஸாம் மாதிரி வச்சுருக்கான். ஸ்கூலில் நல்லா எக்ஸாம் எழுதுனாதான் நம்ம பாஸ் ஆக முடியும். அதே போல் தான் அல்லாஹால நமக்கு ஒரு சோதனையை கொடுத்து அதில் நம்ம பொறுமையாக இருக்கோமா அப்படின்றதையும் நமக்கு ஒரு செக் பண்ணுறோம். அவ்வளோதான். அல்லாஹாலா இடத்துல நம்ம அதில் வந்து பாஸ் ஆகணும். அதுக்காண்டி பொறுமையாக இருங்க. நிறைய விஷயங்கள் குர்ஆனில் மூலமாக அல்லாஹாலா நமக்கு தீர்வை கொடுத்துருக்கான். அதன் முறைப்படி தான் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறா, சின்ன சூறா உங்களுக்கு நான் தஜ்வீது முறைப்படி ஓதியும் காட்ட போகிறேன். 101 தடவை ஓதுங்க. இதை ஓதுவதனால, இந்த சூறா ஓதுறதுனால நமக்கு என்னென்ன பலன் கிடைக்குதுன்னு முத பாருங்கள். அல்லாஹ் அக்பர். ரொம்பவே வந்து நெருக்கடியான நிலைமையில், அதுவும் கடன் சுமை முயன்றவரை இந்த ஹராமிலிருந்து நம்ம விலகி இருக்கணும். ஒருவேளை லோன் எடுத்து கடன் கொண்டு நெருக்கடியில் மாட்டி கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த சூறா ஓதுங்க. இந்த சூறா ஓதுவதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடன் சுமை நம்மிலிருந்து பாதுகாத்து அல்லாஹ்வே அடைக்க கிருபை செய்வான், அல்லாஹ்வே அடைக்க உதவி செய்வான். குழந்தை இல்லாமல் கவலைப்படுறவங்க இதை ஓதும் போது அல்லாஹால ஒரு சுவாலிகான ஒரு குழந்தை கொடுப்பான். அது இல்லாமல் இப்போ கமெண்ட்டில் வீடுக்காக வேண்டியும் துவா செய்ய சொல்கிறீங்க. வீடு கட்டிகிட்டு இருக்கோம், இன்னும் பாதியிலே நிற்கிது அப்படின்ற மாதிரியும் கமெண்ட்டில் சொல்கிறீங்க. இன்னும் வீடு கட்டணும், அதுக்காக துவா செய்யுங்கன்னு சொல்கிறீங்க. வீடு இல்லாமல் கவலைப்படுறவங்க இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹால ஒரு சுவாலிகான ஒரு பரக்கத்தான ஒரு வீடு அமைக்க அல்லாஹ் கிருபை செய்வான். வேலை இருக்கும், ஆனால் அந்த வேலை திருப்தி இல்லாமல் ஒரு பரக்கத்து இல்லாமல் இருப்பாங்க. ரொம்ப அற்புதங்களை கொண்டு அல்லாஹ்வின் உதவி பெறக்கூடிய இந்த சூறாவை, அதாவது 101 தடவை ஓதிக்கோங்க. 110வது சூறாவாகிய திருக்குரானில் இருக்கும் சூரத்து நஸ்ர் 3 ஆயத்துக்களை கொண்ட சூறா தான். ரொம்ப சின்ன சூறா. நம்ம செய்ய வேண்டியது 7 நாட்கள் 101 தடவை இன்ஷால்லா ஓதுங்க. சின்ன சூறா தானே அப்படின்னு யாருன்னு விட்டுறாதீங்க. சூறாவுடைய அர்த்தமே உதவியாகும். நஸ்ர் என்றால் உதவி. என்ன ஒரு உதவி அல்லாஹ்விடத்தில் வேண்டுமானாலும் இந்த சூறா ஓதினால் போதுமானது. எல்லா விஷயத்திலும் சரி அல்லாஹ்வின் உதவி தொடங்க ஆரம்பமாகும். அதே போல் எவ்வளவு கவலையோடும் வேதனையோடும் இருந்தாலும் சரி நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்க தொடங்கும். எந்த காரியத்திற்கு நம்ம தயாராகும் போது அந்த காரியத்தில் ஏதாவது தடை இருந்தாலும் அந்த தடையெல்லாம் நீங்கி நாம் பூட்டியிருக்கும் வாசல்களை அல்லாஹ் திறந்து விடுகிறான். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, வீடு இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் ஃபஜ்ரு தொழுகைக்கு பிறகு, அப்படி இல்லாட்டினா மஹ்ரிப் தொழுகைக்கு பிறகு 101 தடவை இன்ஷா அல்லாஹ் தனி அறையில் அல்லாஹ்விடத்தில் மன உறுதியோடும் ஈமானோடும் நியத்து வைத்து இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. நமக்கு எதையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு மாதம் இந்த ரஜபுடைய மாதம் இன்ஷா அல்லாஹ். எல்லா நாட்கள்லையுமே இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. இப்போ நீங்கள் திங்கட்கிழமை ஆரம்பிக்கிறீங்களா, அந்த ஒரு வாரம் இந்த 7 நாட்களும் இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மஹ்ரிபில் ஓதுறா இருந்தாலும் ஓதலாம். அப்படி இல்லை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி அப்போ தான் எனக்கு டைம் கிடைக்கிது, அது அப்போ தான் எனக்கு செட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தூங்குறதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு தூங்குங்க. அல்லாஹ்விடத்தில் சஜிதாவில் முக்கியமாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இனி ஒரு நாளும் நடக்காது என்று தள்ளி இருக்கக்கூடிய காரியத்தை அல்லாஹால உதவியின் மூலமாக, அந்த சூறாவே உதவியின் பேரு தான், அந்த பரக்கத்தின் கொண்டும் நமக்கு நடந்து கிடைக்கும். நம்முடைய வீட்டிலிருந்து வெளியே எந்த ஒரு காரியத்திற்காக இறங்கும் போதும் சரி இறைவனின் காவல் நமக்கு கிடைக்கும். இதை ஒரு நாளும் ஓதி வெற்றி அடைந்தவரும் உண்டு. அதனால் இன்ஷா அல்லாஹ் 7 நாட்கள் நீங்கள் ஓதுங்க. அல்லாஹாலாவிடத்தில் உறுதியோடும் நம்பிக்கையோடும் கேளுங்க. அல்லாஹாலா பூர்த்தி செய்து தருவான். பலருடைய வாழ்க்கையிலும் பல அற்புதங்களை காட்டி தந்த ஒரு சூறா தான். ரப்பு இல்லாமல் யாரிடத்திலும் நம்ம உதவி கிடைக்காது. அல்லாஹ்விடத்துல முறையிடுங்க. நீங்கள் ஒரு முறை திக்ரு ஓதுனா கூட அதனுடைய சந்தோஷத்தை நீங்கள் உணர தொடங்குவீங்க. அப்போ எந்த ஒரு இபாதத் செய்யாமல் இருந்தாலும் நெருங்காமல் இருந்தாலும் இறைவனை நெருங்க என்று நீங்கள் சிறிதளவு முயற்சி செய்தாதான் அதனுடைய பதிலை அல்லாஹாலா வேகத்தில் கொடுப்பான். அது மட்டும் இல்லாமல் பாவங்களிலிருந்து நாம் விலகிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுறா ஓதுங்க, அல்லாஹ்விடம் நெருங்க, அந்த பாவத்திலிருந்து இனி தொடாத அளவுக்கு அல்லாஹ் உதவி புரிவான். பிரதிபலன் அதிகம் இருக்குது. அல்லாஹ் எந்த அளவுக்கு அல்லாஹ்விடம் நாம் நெருங்குறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மிடம் ஓடி வருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபுடைய மாதத்தில் இருக்கும். ரஜப் முடிவதற்குள்ளே ஓதிக்கோங்க. இன்னும் எல்லா நாட்கள்லையுமே எந்த ஒரு தேவைக்காக இருந்தாலும் சரி இன்ஷா அல்லாஹ் எல்லா நாட்கள்லையுமே நீங்கள் ஓதுங்க. தொடர்ந்து 7 நாட்கள் நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு தஜ்வீது முறைப்படி ஓதியும் காட்ட போகிறேன். இந்த முறைப்படி ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. ரொம்ப சின்ன சுறா, 3 ஆயத்துக்களை கொண்ட இந்த சுறாவை இன்ஷால்லா தொடர்ந்து 7 நாட்கள் ஓதுங்க. ஒரு நாள்லேயே ஒரு சிலருக்கு பதில் கிடைக்கும். நீங்கள் 101 தடவை ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவை சஜிதாவிலிருந்து கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹால நிச்சயம் உதவி புரிவான். நீங்கள் என்ன தேவைக்காக ஓதுறீங்களோ அல்லாஹால நடத்தி கொடுப்பான். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களை சேர்ந்தவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பயன்பெற மாதிரி தான் நிறைய வீடியோக்கள் போட்டு கொண்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹால நம் அனைவருக்கும் நம் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹால மன்னித்து நம் ஈருலகிலும் வெற்றி பெற அல்லாஹால உதவி புரிவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.